ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே பதினெட்டு பத்தில் தான் வந்தார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயை, மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வராரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். ஐந்து ஆறு ஏழு எட்டு அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்கள்ல எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும் போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பயிற்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைகிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம் அதிசாரம் இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கர கதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து நிமிஷம் அப்படின்னாலும் இந்த பத்து நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப இதாக இருக்குல்ல, எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் குருவோட அதிசார வக்ரம் இந்த தனுசு ராசி அப்படின்னாலே அமைதியான பேர் வழிகள், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரொம்ப காம் நேச்சர். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதன் சுகாதிபதி, ஒன்று நாளுக்குடைய அதிபதி எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில மறைந்து உங்களோட முன்னேற்றங்களை கொஞ்சம் குறைச்சார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தார். திடீர்னு நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் கிடைச்சிருக்கு. டக்குன்னு போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஏகப்பட்ட கொஞ்சம் டென்ஷன், உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்திருக்கு, மறைமுகமாக வேலை பளு. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க. அதுக்கு உண்டான ஒரு பெரிய மாற்றங்கள் ஒன்றும் கிடைக்கல. சரி, அஷ்டமராசியில் மறைந்தாலும் சில வேலைகளில் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார் குருவோட அவரோட பார்வை பலத்தால். அந்த வகையில் அவர் அங்கே வக்கரம் அடையிறது ரொம்ப விசேஷம். உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடையக்கூடாது, ஆனால் அவர் இருக்கும் இடம் என்ன? ஸ்தானபலம் அஷ்டமராசி. அஷ்டமராசியில் மறைவடைகிறது ரொம்ப விசேஷம். மறைவு, அதே சமயம் வக்கரம் வேற, ரொம்ப சூப்பர். அப்ப நீங்க எடுக்கிற காரியங்களே இப்ப அற்புதமா இருக்கும். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலயுமே ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு இருபத்தாறு நாட்கள் நீங்க அடி அடி தடி ரோ அப்படி போயிட்டு சூப்பரா இருப்பீங்க. அதாவது அதிரடியான ஒரு முன்னேற்றம், ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமான ஒரு முன்னேற்றம். அதே சமயம் சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். திடீர்னு ஒரு சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க, கையில் காசு இருக்கு, வீடு அமையலை, புரோக்கர்ட்டெல்லாம் சொல்லிட்டீங்க, நிறைய பேர் நிறைய இடத்த காமிச்சிட்டாங்க, உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையலை. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கும்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்கவங்க அவங்கவங்க காசுல அவங்கவங்க எல்லாம் பண்ணிக்கிறாங்க, தப்பே கிடையாது. ஆனால் எல்லாமே வந்து ஒரு அளவோடு இருக்கும். இப்போ இந்த விஷயம் அப்படின்னாலும் பரவாயில்லை. ஆனால் சில பேர் வந்து நம்ம வந்து சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு லிக்கர் பக்கம் போயிட்டு ரொம்ப சாப்பிட்றாங்க. அது அவங்க பைசாவில் தான் சாப்பிட்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உடம்பு கெட்டு போகிறதில்ல, அதை தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இந்த சுகாதிபதி வக்கரமடைகிறார் அப்படிங்கும் போதே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணும். இந்த இருபத்தி ஆறு நாட்களும் கண்ணாபின்னான்னு சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்புக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சாப்பிடணும். தேவையில்லாத உணவு வகைகளெல்லாம் ஒதுக்கிடணும். அதுமாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தகுந்த முன்னெச்சரிக்கை, தகுந்த ஏற்பாடோடு போகணும். திடீர்னு போனோம் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு போயிடக்கூடாது.
சில பேர் என்னன்னா, இப்போ பத்து மணி ட்ரெயின் அப்படின்னா வீட்டை விட்டு கிளம்பி அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா இவங்க என்ன ஸ்கெட்ச் போடணும், எட்டு மணிக்காவது கிளம்பணும், இல்லை ஏழரை மணிக்காவது கிளம்பணும். கொஞ்சம் முன்கூட்டி வந்தால் தான் அங்கே ஏன்னா டிராஃபிக் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ப்ரொசஷன் அது இதுன்னு ஏதாவது இருந்துன்னு டைவர்ட் பண்ணி விட்டான்னா கஷ்டம். ஸோ டூ ஹவர்ஸ் முன்னாடி கிளம்பினா நல்லது. அதை விட்டுட்டு அவங்க கரெக்டாக அந்த டென் ஓ கிளாக் ட்ரெயினுக்கு நைன் ஃபிஃப்டீனுக்கு கிளம்புவாங்க. சீக்கிரம் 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 டிரைவர் டிரைவர் என்ன பறக்கவா பறப்பார்? அப்போ கரெக்டாக லாஸ்ட் மினிட்ல அங்கே போவாங்க. அடிட்டு ஓடுவாங்க. ட்ரெயின் அப்படியே மூவிங்கில் இருக்கும். அடிச்சு பிடிச்சின்னு போய் ட்ரெயின் அப்படி பிடிச்சி ட்ரெயினில் போய் தேவையா? அதுதான் முன்னெச்சரிக்கைன்னு சொல்கிறேன். ஸோ முன்னெச்சரிக்கை ஏற்பாட்டோடு போகிறது ரொம்ப விசேஷம். அதுமாரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும் அப்படின்னா வில்லங்கம் இல்லாத சொத்தான்னு பார்த்துக்கணும். புரியுறதா? இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா வக்ரகதியில் இருக்காரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயம் சொத்து சேர்க்கை வரும்போது அதில் ஒரு கவனமாக இருக்கணும் கண்டிப்பாக. அதுமாதிரி வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். புரியுதா? இருந்தாலும் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படலாம். ஏன்னா உங்களோட பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ செலவுகள் கண்ணாபின்னான்னு வரும். ஆனால் அந்த செலவுகளை இன்முகத்தோடு செலவு பண்ணக்கூடிய ஒரு வருமானத்தையும் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையாக கண்டிப்பாக கொடுப்பார். ரொம்ப அற்புதம். செலவு கண்டாபின்னான்னு வரும். அந்த செலவை சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை இந்த குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொடுத்துருவார். ஸோ செலவு பர வரும் சரி, செலவும் வரவும் சமயமாக இருக்கும், சமமாக இருக்கும். அற்புதமான ஒரு சந்தோஷம். பொன்பொருள் ஆடையாபரண சேர்க்கை உண்டாகும். தனக்காரகன் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனவரவு தாராளமாக வரும். நீங்கள் உழைக்கும் உழைப்பிற்கு ஏற்றபடி. நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன். தனவரவு தாராளமாக வரும்னா நீங்கள் சொல்லலாம், ஏன் அஞ்சு வயசு குழந்தை, அந்த குழந்தை தனுசு ராசி, பணவரவு வருங்கிற எப்படி வரும்? அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு எமையா பணம் கொடுப்பான்? கரெக்டு. ஆனால் அதே சமயம் இப்படி யோசிச்சு பாருங்க, அந்த வீட்டிற்கு ஒரு விருந்தாளி அவரோட தாய் மாமனாகட்டும் அல்லது அவரது பெரியப்பா பெரியம்மா யாராவது வந்துட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு அந்த குழந்தை கையில் ஒரு நூறுரூவா கொடுத்தா அந்த குழந்தைக்கு அது பெரிய அமிர்தம். கரெக்டா? எதிர்பாராத ஒரு வருமானம் அந்த குழந்தைக்கு. அதுதாங்க இந்த மாதிரி பகவான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இதில் எல்லாருக்கும் அனுச அனு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த வகையில் இந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை ஒரு பார்வையாக ஐந்தாம் பார்வையாக பார்த்து செலவுகளை அதிகரிக்க செய்தாலும் அதற்குண்டான வருமானத்தை இரண்டாம் இடத்தை பார்த்து தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏழாம் பார்வையாக. அற்புதம். அடுத்தபடியா ஒன்பதாம் பார்வையை சூப்பராக சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே தான் ஏன் நீங்கள் தப்பிக்கிறீங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமாக சனி பகவான் உட்கார்ந்தன்னே உங்களுக்கு டென்ஷன் வந்தது. ஆனால் அந்த அர்த்தாஷ்டம சனி வந்து வக்கரமடையும் பொழுது ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த குருவும் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. மெயினாக அதாங்க நமக்கு வேணும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். மற்றபடி ஓரளவுக்கு நமக்கு என்ன வருமானம் வருதோ அது இருந்தாலே போதும். கரெக்டாக உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா உங்களோட சுகாதிபதியோட இடத்துல தான் அந்த சனீஸ்வர பகவான் சுகஸ்தானத்தில் உட்காந்துட்டு வக்கரத்தில் இருக்கார். குரு பகவானோட ஒன்பதாம் பார்வையும் வாங்குறார். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் வக்கரமடைந்த உங்கள் ராசிநாதன் அப்படிங்கும் போதே அதுவும் எங்கே வரா வக்கரமடைகிறார்? அஷ்டம ராசியில் வக்கரமடைகிறார். அஷ்டம ராசிக்கு வந்ததுலேருந்தே கஷ்டங்கள், அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். வக்கரகதியில் வந்தோடனே கஷ்டங்கள் குறையும். இந்த இருபத்தாறு நாட்களும் நீங்கள் சூப்பராக இருக்கலாம், கவலையே பட வேணாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? சித்தர் பெருமக்கள் குருமகான்கள் தரிசனம் தான் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறனால குருமகான்களின் தரிசனம். நவ கிரகங்களில் உள்ள தனக்காரகர் புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்க பேர்ல. இல்லைன்னா நெய் தீபம் போடுங்க. குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சன்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம்னமாமி விருகஸ்பதியும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி முருகப்பெருமான் காக்க காக்க கனகவில் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, அற்புதம். இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, கந்தசஷ்டி கவச்சம். ஏன்னா குரு அப்படின்னாலே முருகன் ஓடி வந்துடுவார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலே உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் உங்கள் அஷ்டம ராசியில் மறைந்து வக்கரமடைந்தாலும் அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.